அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூர் பகுதிக்குட்பட்ட செம்பியத்தில் 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராம்குமார் வழங்கிட கேட்கலாம். ராம்குமார் வணக்கம். இந்த செய்தி குறித்த முழு தகவல் என்ன ராம்குமார்?
கண்டிப்பாக பிரியா, அதாவது சென்னையில பொறுத்த வரைக்கும் சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில முதல்வர் தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செம்பியம் காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய காமராஜர் நகர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு மாணவிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று காலை பள்ளிக்கு வந்த மாணவிக்கு காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த உணவை வந்து சென்னை வியாசார்பாடியை சேர்ந்த குணசேகரன் என்ற காலை உணவு திட்ட ஊழியர் வழங்கியிருக்கிறார். அப்போது அந்த சிறுமியை ஆசை வார்த்தை கூறி அந்த குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்து கழிவறைக்கு அழைத்து சென்று அந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவத்தை அந்த சிறுமி தனது பெற்றோரிடம் நேற்று மாலை கூறியிருக்கிறது. அதன் அடிப்படையில் செம்பியம் காவல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் காலை உணவு திட்ட ஊழியர் குணசேகரன் கைது செய்யப்பட்டு போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இந்த குழந்தைக்கு கடந்த பல நாட்களாகவே இந்த குழந்தையை வந்து கழிவறைக்கு சென்று பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குணசேகரன் வியாசார்பாடி பகுதியில் உள்ள ஒரு சர்ச்சில் வந்து பாஸ்டராகவும் இருந்து வருகிறார். காலை உணவு திட்ட ஊழியராகவும் இருந்து வருகிறார். நிலையில அந்த 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்துல போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கொளத்தூர் தொகுதியில 3 சிறுமிகள் வெளியிடத்துக்கு சென்று அழைத்து சென்று பாலியல் தொல்லை கொடுத்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அந்த நிகழ்வு மறைந்த போது தற்போது மீண்டும் 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்வர் தொகுதியில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. பிரியா.
கூடுதல் தகவலுக்கு நன்றி ராம்குமார்.